எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நம்ம டெய்லர் இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி பவுச் தைச்சு தரலாம்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறோம் இல்லையா, நம்ம டெய்லராக இருந்துட்டு இது கூட தைக்க தெரியலனா எப்படி, அதனால நீங்கள் நம்மளும் தைக்கலாம் வாங்க. நம்ம கிட்ட இருக்கிற வேஸ்ட் பீஸ் வச்சு நம்ம தைச்சிடலாம். நம்ம சுடிதார் ஜிப்போ இல்லை பேண்ட் ஜிப்போ இல்லை நான் தனியாக ஜிப்பு இருக்குன்னா நான் அதுவும் வச்சு நம்ம தைக்கலாம். ஓகேவா? இப்போ நான் சுடிதார் ஜிப்பு வச்சு தான் தைச்சிருக்கேன். இப்போ இது சுடிதார் பிட்டும் அதே மாதிரி பேண்ட் பிட் வச்சு நான் தைச்சிருக்கேன். ஓகேவா? இது ஈஸியாக தைச்சிடலாம். வாங்க எப்படி தைக்கலாம் பாருங்கள். நிறைய பென் போடலாம். இப்போ நம்ம வாங்கினா கூட இப்போ நிறைய சாதா பவுச் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்துடுது நம்ம பசங்களுக்கு வாங்கி தர்றது. இது நம்ம பத்து ரூபாயிலே தச்சு கொடுத்துடலாம். சரிங்களா? ஜிப்பு மட்டும் பத்து ரூபாய்க்கு வாங்கினா போதும். நீங்கள் உள்ள ஒரு கேன்வாஸ் எல்லாம் கொஞ்சம் திக்காக வச்சுக்கிங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும். இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பீஸு நம்ம ரெண்டு பீஸ் ஆகும். நீங்கள் துணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லா பார்க்கறது நல்லா திக்காக இருக்கும். ஓகேவா? வாங்க எப்படி தைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்களா? நீங்கள் தைச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பத்து இன்ச்சு அகலம் ஒம்பது இன்ச்சு உயரம் எடுத்திருக்கேன். சரிங்களா? நீங்கள் பெருசாக வேணாலும் பெருசாக வச்சுக்கலாம். நான் மூணு மாடல் தச்சு காமிச்ச, அதாவது மாடல் காமிச்சேன் பார்த்தீங்களா, மூணு மாடல், சின்னது பெருசு நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவு வச்சுக்கோங்க. நான் வந்து இது மூணு உள்ள ஒரு கேன்வாஸ் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதை மட்டும் நான் வீடியோ எடுக்கல. உள்ள ஒரு கேன்வாஸ் கொடுத்துட்டு உள்ள ஒரு இன்னொரு பீஸ் கொடுத்துருக்கேன். ரெண்டு இதேமாரி நீங்கள் வந்து மூணு பீஸாக வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். சரிங்களா? இல்லைன்னா நம்ம பேண்ட் பிட்டு வேஸ்ட் பேண்ட் பிட் இருக்கும் இல்லையா, நீங்கள் அதில் கூட தச்சுக்கலாம். இல்லைன்னா உள்ள வந்து நம்ம பேக்கெல்லாம் வரும்ல, கோணிப்பை பேக் அதெல்லாம் கூட நீங்கள் வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். திக்னஸ் வேணுன்றவங்க சொல்கிறேன். நான் வீடியோவில் எப்படி காட்டணும் அதேமாதிரி தச்சுக்கோங்க. இந்த நான் தச்சுட்டு எக்ஸ்ட்ரா பீஸில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஜிப்பு வந்து நம்ம நீங்கள் லாஸ்ட்டாக ரன்னர் போட்டாலும் சரி, இல்லை ஃபஸ்ட்டே நான் ரன்னரை எடுத்துட்டு தைச்சாலும் சரி, உங்கள் நீங்கள் உங்களுக்கு ரன்னர் போட தெரியும்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ரன்னரை எடுத்துகிட்டு கூட நீங்கள் தைக்கலாம். இப்போ ரன்னர் எனக்கு போட தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து நான் ஜிப்பு தைக்கிறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து நீங்கள் ஜிப்பை வந்து ரன்னர் கைட்டாமல் நீங்கள் இதுமாதிரி தைச்சிக்கலாம். சரியா? நான் வீடியோவில் எப்படி க சொல்ல மாட்டேன்னா கூட வீடியோவில் எப்படி காட்டணும் அதுமாதிரி தைச்சிக்கோங்க. நான் ஒரு இது மட்டும் பார்த்தா ரன்னர் மாற்றி தைச்சிட்டேன். நான் அது மாதிரி வராமல் எந்த பக்கம் வந்து க்ளோஸ்டு ஓப்பன் சொல்லிட்டு பார்த்துட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. சரிங்களா? எப்பவுமே வந்து நம்ம கவனமாக பார்த்து வச்சுக்கணும். அதுதான் நம்ம தப்பாயிடும் தைக்கும்போது. சரிங்களா? இப்போ சுடிதார் ஜிப்புன்னு தான் இது கொஞ்சம் பெருசாக வந்து நம்ம எக்ஸஸாக கட் பண்ணிக்கலாம். சரியா? பசங்க வந்து நிறைய பவுச்சு கொடுத்தோன்னே தச்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என் பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கினாங்க. அதனால வந்து நீங்களும் தச்சு கொடுத்து பாருங்களேன், பசங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு நம்ம வீட்டிலன்றப்போ நம்ம ஒரு ரெண்டு மூணு கூட தச்சு கொடுத்துடலாம். பென் போடுறதுக்கு ஒன்று, ஸ்கேல் ஸ்கேலு இதெல்லாம் போடுறதுக்கு ஒன்று வச்சு தைச்சிக்கலாம். அதனால வந்து பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் உள்ளே வந்து இப்போ பேனாலாம் இங்க்கெல்லாம் இந்த நனையும் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து உள்ளே வேணால் நீங்கள் வந்து கவர் மாதிரி வேணா உள்ளே வச்சு தைச்சிங்கன்னா இன்னும் வந்து நீங்கள் மேலெல்லாம் அந்த இங்க்கெல்லாம் வந்து வராமல் இருக்கும். நீங்கள் பென்லாம் நிறைய வைக்கிறீங்க அப்படின்னா. ஏன்னா உள்ளே நம்மளுக்கு ஒரு ஏன்னா நம்ம துணி தானே, உள்ளே வந்து உங்களுக்கு நனையும், இங்கெல்லாம் வந்து நனையுன்றப்போ நம்ம வந்து உள்ளே வந்து ஒரு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஏன்னா ஒரு பையெல்லாம் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் எக்ஸஸ் வேஸ்ட்லாம் இருக்கும்ல, அரிசி பை அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை கூட வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு வந்து அந்த இங்கெல்லாம் படாமல் இருக்கும். சரியா? இது வந்து நான் மாடல் தான் உங்களுக்கு தச்சு காட்டுறேன். நீங்கள் வந்து அது மாதிரி தான் தச்சிட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். ஓகேவா? நான் வீடியோவில் எப்படி காட்டணும் அது மாதிரி தைச்சிக்கோங்க. நீங்களும் தச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? உங்கள் வீட்டெல்லாம் பவுச்செல்லாம் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவுக்கு வந்து யார் யாராவது பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். யாராவது பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுப்பேன். நம்ம சேனல்ல கட்டிங் வீடியோ எல்லாமே லைவ்ல போட்டு காமிச்சிருக்கேன், தைக்கிறதும் போட்டு காமிச்சிருக்கேன், டிசைன்லாம் நிறைய வச்சு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம போய் பாருங்க. சரி, இது வந்து நான் இந்த வாட்டி ப பவுச் தைச்சேன். சரி, அப்படியே வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஒன்று வந்து இந்த சுடிதார் பிட்டு, ஒன்று வந்து பேண்ட்டு பிட்டு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் வரும்ல, அதாவது பாய்ஸ் பேண்ட்டு மீதி துணி இருந்துச்சுல, அதை தான் நான் எடுத்து தைச்சிருந்தேன், வேஸ்ட் பிட் வச்சிருந்து. நீங்கள் எப்படிலாம் எப்படி தைப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இது மட்டும் ஜிப்பு தைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் இன்ச்சு ஒன் இன்ச்சு நீங்கள் கரெக்டாக எந்த அளவு உங்களுக்கு அகலம் கரெக்டாக தேவையோ அந்த அளவு கரெக்டாக போட்டுட்டு தைங்க. இல்லைன்னா இதுதான் வந்து தப்பாக தைச்சிட்டோம்னா கிராஸ் அடிக்கும். அதனால வந்து இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அப்போதான் வந்து நம்ம சைட் தைக்கும் போது அழகாக வரும். இதை வச்சு நீங்கள் பேக் தைக்கலாம், லஞ்ச் பேக் தைக்கலாம். இந்த மெத்தட் தான் வந்து உங்களுக்கு நம்ம பெல்ட் மட்டும் வச்சிட்டோம்னா நம்ம இதை வச்சே நீங்கள் வந்து பெல்ட் தைக்கலாம். அதாவது சாரி பவுச் லஞ்ச் பேக்லாம் இருக்கு இல்லையா, லஞ்ச் பேகு அதெல்லாமே தைக்கலாம். நான் ஏற்கனவே ஜூட் மேக்கிங் நான் கிளாஸ் போயிருக்கேன். எக்ஸ் லெதர் கம்பெனிலையும் வேலை செஞ்சுருக்கேன். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் அதெல்லாம் தெரியும். நீங்கள் வந்து இது ஸ்கொயர் மட்டும் அழகாக வச்சு தைச்சிக்கோங்க. இந்த மெத்தட்ல நீங்கள் பெருசாக ட்ரை பண்ணி ஒரு பெல்ட் மட்டும் வச்சிட்டிங்கன்னா பேக்காகவே ஆயிடும். சரிங்களா? இந்த மா இந்த மெத்தட்லேயே கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு நம்ம பெல்ட் மட்டும் வச்சிட்டோம்னா பார்க்க வந்து பேக்காக வந்துடும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்க எனக்கு. சரியா?
அவ்வளோதான், பவுச் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் உள்ளே கூட நீங்கள் வந்து ஆனால் போர்டோ இல்லை திக்காக உள்ளே வச்சிங்கன்னா கட்டமாக மடித்து உங்களுக்கு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த உள்ளே வந்து உங்களுக்கு நிற்கும் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு கிரிப்னஸ் இதுமாரி உள்ளே வந்து என்ன சொல்கிறது, நம்ம இப்போ பால்ஸ் போர்டுலாம் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் திக்காக உள்ளே மடித்து வச்சிங்கன்னா இன்னும் பார்க்கறதுக்கு வந்து கரெக்டாக அந்த கீழே வந்து நல்லா அந்த பாட்டம் வந்து நல்லா இன்னும் அழகாக வரும். சரியா? நீங்கள் அதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாருங்க. எவ்வளோ பென்சில் பேனாலாம் நம்ம வந்து நிறைய வைக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மறக்காமல் லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நான் சொன்னேன் இல்லையா போர்டு, அது அது மாதிரி இதுமாரி போர்டு உள்ளே வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த கட்டம் வந்து கரெக்டாக கீழே வந்து ஸ்கொயராக நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸ்கொயரானா அந்த அந்த பென்லாம் வைக்கிறதுக்கு கீழே வந்து நல்லா உங்களுக்கு கிரிப்னஸ் நிறைய கிடைக்கும். நீங்கள் இல்லை அட்டையோ இல்லை கவரோ நீங்கள் எதுவுமே மடித்து வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அதுதான் சொல்கிறேன். ஓகேவா? Thank you for வாட்சிங். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க.